ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 18/6/2025 Vishuvavasu வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. காலை 10:58 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. இரவு 10:01 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 9, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் களை கட்டும். மனித நேயம் மிகுதியாகக்கூடிய நாளாகவும் மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்துவ சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரணமில்லாமல் கருவூலம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க பேரூர் பட்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FU.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளால் நன்மை பெருகும். துணிவான செயல்பாடுகள் மூலமாக துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய வல்லமைகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதாரண மனுஷனுக்கும் சந்தோஷம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஈச்சனாரி விநாயக பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய மென்மையான பேச்சுக்களால் மேன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்கிற மனிதன் மதிக்கப்படுவான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க நஞ்சுண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு அதிகரிக்கும். முதன்மையான சிந்தனைகளும் முன்னேற்றங்களுக்கான முயற்சிகளும் அதிகரிக்கும். கடந்த கால கஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் பஞ்சபூதங்களில் உள்ளது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க மருதமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய அம்சங்கள் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சில எதிரிகள் உதிரியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்கண்ட தெய்வத்திற்கும் பெண் தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி பெறும். எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மந்த நிலை மாறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்த மாப்பிள்ளையை விட மனசுக்கு பிடித்த மாப்பிள்ளையை தேர்வு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அமனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KR.
பி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத தொல்லைகள் சொல்லாமல் விலகும். யோகங்களும் தியாகங்களும் கலந்த திருப்தியான சூழல்கள் உருவாகும். பெண்களுக்குண்டான ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தால் மாங்கா காய்க்குதோ இல்லையோ, மனசாட்சியோடு பண்ணுகிற பிரார்த்தனையில் நிம்மதி பூக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் விலகும். பல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்திரத்தால் மந்திரத்தால் கிடைக்காதது யதார்த்தமான பிரார்த்தனையில் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு விரக்திகள் விலகும். அரசாங்க வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையில் நிவர்த்திகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊரே அடங்கி இருந்தாலும் உலகமே முடங்கி இருந்தாலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் அடங்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க கோதண்ட ராமசுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன செலவு அதிகரிக்கும். அதாவது இருக்கிற வாகனத்தில் தேவையில்லாத பழுது ஏற்படக்கூடியது, பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளை கொடுக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் களி காலத்தையும் நிகழ்காலத்தையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ கார்கோடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வழிபாடு மாற்றங்கள் கொடுக்கும். வகையான வாழ்வு அமையக்கூடிய முறையான சூழல் உருவாகும். ஜோதிடம் ஆன்மீக துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கத்தில் அழுதாலும் துக்கத்தில் அழுதாலும் வேதனை விலகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செலவு அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களும் தோல்விகளும் விலகி வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணவத்தை கைவிட்டு ஆன்மீகத்தை கைப்பிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பத்மநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.